Welcome to Tamil Pattalam. நம்ம GROUP2A Maths டாபிக்ல வகைப்படுத்துதல் அந்த இதுல சம்ஸ் பார்க்கலாம். First sum A B Z Y, இங்க வந்து BC Y Z X, அடுத்து CD V W DE VU. இந்த நாலுல வந்து ஒண்ணு மட்டும் வேறுபட்டு இருக்கும், அதை மட்டும் என்னன்னு கண்டுபிடிக்கணும். வகைப்படுத்துதல்னா ஃபர்ஸ்ட் இதுல வந்து நம்பர் வந்து போட்டு பார்த்துக்கோங்க. ஏபிசி இதுக்கான ஏபிசிக்கு நம்பரை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப இதுல வந்து ஏக்கு அடுத்து பி, பிக்கு அடுத்து சி, சிக்கு அடுத்து டி, டிக்கு அடுத்து இ. இது வந்து வரிசையா இருக்குது. இசட்ல இருந்து ஒன்னை வந்து மைனஸ் பண்ணிருக்காங்க, இங்க வந்து ஒன்னு பிளஸ் பண்ணிருக்காங்க, இங்க வந்து ஒன்னு மைனஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இசட்ல இருந்து ஒன் மைனஸ் பண்ணோம்னா ஒய், அடுத்து ஒய்க்கு முன்னாடி எக்ஸ், பிக்கு முன்னாடி என்ன வரும்? யூ வரணும். இங்க வந்து விக்கு முன்னாடி you, correct, you we அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. இப்ப இங்க வந்து டபிள்யூ கொடுத்துருக்காங்க, அப்ப இதுதான் தப்பு. சிடி பி யூ வரணும், இங்க டபிள்யூ கொடுத்துருக்கனால இது வந்து தப்பு. இப்ப இதுதான் இதுக்குரிய என்ன மூணுலையும் டிஃப்ரெண்டா இருக்கிறது வந்து இது ஒண்ணுதான். இப்ப இதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கு, இப்ப ஏ ஒய் பி இசட் இப்படி இருக்குது. அடுத்து இங்க வந்து பிஎக்ஸ் சி ஒய், இதுல வந்து ஆப்போசிட் லெட்டர் இருக்குது. இப்ப வந்து ஏக்கு வந்து இசட், பிக்கு வந்து ஒய், பிக்கு வந்து ஒய், எக்ஸுக்கு சி வந்து எக்ஸ். இந்த ஆப்போசிட் லெட்டர் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏக்கு வந்து இசட், பி வந்து Y, C X, D W, E V, F U, G T, ஹச்சுக்கு S, ஐக்கு வந்து ஆர், ஜே கே எல் எம். இது வந்து ஆப்போசிட். இசட்டுக்கு வந்து 1. இதே மாதிரி ரிவர்ஸ்ல இருந்து பார்க்கும்போது இசட்டுக்கு வந்து 1ன்னு வரும். ஏக்கு வந்து 1னா ரிவர்ஸ்ல இருந்து பார்க்கும்போது இது 1. இது ரிவர்ஸ்ல இருந்து பார்க்கும்போது ஒய்க்கு வந்து 2, எக்ஸுக்கு வந்து 3, டபிள்யூக்கு வந்து 4. இந்த இதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இதை வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ஏ எக்ஸ் இருக்கா, பி ஒய் வருதா, இங்க வந்து பி ஒய் சி எக்ஸ் வந்துச்சு. அடுத்து டி டபிள்யூ இங்க இருக்குது, இக்கு வந்து வி, எம்முக்கு வந்து என், எம்என். இங்க வந்து ஓக்கு என்ன வரும்? எல் வரும். பிக்கு என்ன வரும்? கே வரும். அப்ப இதுதான் டிஃப்ரெண்டா இருக்குது. பிக்கு வந்து என்ன வரணும்? கே வரணும். ஓக்கு வந்து எம் வரணும். இப்ப இது ரெண்டும் மாறி இருக்கனால இதுதான் டிஃப்ரெண்ட் ஆனது. மூணுல டிஃப்ரெண்ட் ஆனது இதுதான். அப்ப இது ஆன்சர் வந்து இதுதான். அடுத்த கணக்கு IJCD, இங்க WYTS, QR KL, PQ MN. இங்க வந்து Q வரணும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் பாருங்க. ஐக்கு அடுத்து ஜே, சிக்கு அடுத்து டி, 1 வந்து பிளஸ் பண்ணிருக்காங்க ரெண்டுலையும். டபிள்யூ என்ன வரணும்? டபிள்யூக்கு அடுத்து எக்ஸ் வரணும். டிக்கு அடுத்து அடுத்ததுதான் இங்க கொடுத்துருக்காங்க. இங்க வந்து மைனஸ் பண்ணிருக்காங்க. இங்க வந்து பிளஸ் பண்ணணும். டபிள்யூக்கு அடுத்து எக்ஸ் வரணும், டிக்கு அடுத்து யூ வரணும். இங்க வந்து மாறி வருது. இங்க செக் பண்ணுங்க. QR KL அடுத்தடுத்து ஒன்னு வந்து பிளஸ் பண்ணிருக்காங்க. PQ இங்க வந்து Q, MN ஒன்ன வந்து பிளஸ் பண்ணிருக்காங்க. எல்லாம் ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருக்கு. இது மட்டும் டிஃபரெண்டா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து இதுதான். அடுத்தது AEFJ. இப்ப இந்த ஏபிசிடிக்கான ஃபர்ஸ்ட் நம்பர் போட்டுக்கோங்க. நம்பர் போட்டு எப்படி ஈக்குவலா இருக்கா? ஏக்கு வந்து 1, ஈனா 5, எஃப்னா 6, ஜேனா 10, கேனா 11, ஓ 15, பினா 16, டி வந்து 20, இது வந்து 21, ஒய் வந்து 25, இசட் வந்து 26, டி வந்து 4, 5, 8, 9, 12. இப்ப வந்து எப்படி கூட்டியிருக்காங்கன்னு பாருங்க. 1ல இருந்து 5, 4 பிளஸ் பண்ணிருக்காங்க. அடுத்தது இங்க விட்டுருங்க, 6ல இருந்து 10, அத 4 பிளஸ் பண்ணிருக்காங்க. இங்கே 4 பிளஸ் பண்ணிருக்காங்க. 16ல இருந்து 20, இங்கே 4 பிளஸ் பண்ணிருக்காங்க. இங்கே பிளஸ் 4, இங்க வந்து பிளஸ் 4 தான். 26 லெட்டர் தான். அப்புறமேலு ஃபர்ஸ்ட் வந்து 4 வந்துருச்சு. இங்கே வந்து பிளஸ் 3 பண்ணிருக்காங்க. இங்கே பிளஸ் 3 பண்ணிருக்காங்க. எல்லாத்துலயும் பிளஸ் 4 பண்ணிருக்காங்க. இது மட்டும் 3ஆல பிளஸ் பண்ணிருக்காங்க. அப்ப இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து இதுதான், EHIL. அடுத்த சம்மு ஃபர்ஸ்ட் ஏபிசிடிக்கெல்லாம் நம்பர் போட்டு வச்சுங்க. அப்பதான் கண்டுபிடிக்க ஈஸியா இருக்கும். 4, இது வந்து 9, 14, 19.
8, 14, 6னா 18, பினா 2, 7, 12, ஓனா 15, ஏனா 1, எஃப்னா 6, கேனா 11, பினா 16. இப்ப எப்படி கூட்டியிருக்காங்கன்னு பாருங்க. 4ல இருந்து 9, அப்ப என்ன +5, 9ல இருந்து 14 +5. இங்க திருப்பி 5ஆல கூட்டியிருக்காங்க. இது எல்லாமே 4 நாளா சாரி 5 5ஆ கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி இங்க 5 கூட்டியிருக்காங்களான்னு பாருங்க. 3ல இருந்து 5, திருப்பி 5 கூட்டியிருக்காங்க. இப்ப என்ன வரணும்? 5 கூட்டுனா 13 வரணும். திருப்பி 5 கூட 18. அப்ப இந்த லெட்டர் மாறி வருது. இங்க எல்லாமே +5ஆன்னு பாத்துக்கோங்க. எல்லாமே 5ஆல கூட்டியிருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. இது ஓ இல்ல கியூ, சாரி அப்ப 17, அது ஓ இல்ல கியூ. இதுலயும் 5 கூட்டியிருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. எல்லாத்துலயுமே 5 கூட்டியிருக்காங்க. இங்க மட்டும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் 5 கூட்டாம 6 கூட்டியிருக்காங்க. இப்ப இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து இதுதான் வரும். அடுத்த கணக்கு இதே மாதிரி நம்பர் போட்டுக்கோங்க. ஏ வந்து 1, சி வந்து 3, இ வந்து 5, எஃப் வந்து 6, ஹச் வந்து 8, ஜே வந்து 10, 11, இது வந்து 12, 13, எஸ் வந்து 19, யூ வந்து 21, டபிள்யூ வந்து 23. எல்லாத்துலயும் எதை ஆட் பண்ணிருக்காங்க? +2, ரெண்டு ரெண்டா ஆட் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனா இங்க மட்டும் வரிசையா போட்டிருக்காங்க. KLMன்னு வரிசையா போட்டிருக்காங்க. இது எல்லாமே ரெண்டை வந்து ஆட் பண்ணி போட்டிருக்காங்க. அப்ப டிஃப்ரெண்ட் ஆனது இதுதான். அப்ப ஆன்சர் வந்து KLM. அடுத்த கணக்கு இதே மாதிரி நம்பருக்கு வந்து நம்பர் போட்டுருங்க. 1, 10, 11, 12, ஓனா 15, ஆர்னா 18, ஓனா 15, பினா 16. இங்க ஓ இல்ல சாரி கியூ, இப்ப 17. அடுத்து ஐனா 9, பினா 2, சினா 3, டினா 4, யூ 21, எஃப்னா 6, 7 வந்து 8.
இப்ப பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. 10, 11, 12 இது வந்து வரிசையா இருக்கு. JKL BCD வரிசையா, FGH வரிசையா இருக்கு. இது மட்டும் ரிவர்ஸ்ல இருக்கு. PQR அப்படின்னு ரிவர்ஸ்ல இருக்குது. ஒன்ன மைனஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இப்ப இதுதான் டிஃபரெண்டா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுனா என்னது அப்படின்னா இந்த I U O A இதானா வவ்வல்ஸ். வவ்வல் எழுத்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கான்னா வரிசையா தான் எழுதியிருக்காங்க. இது மட்டும் ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க. அப்ப ஆன்சர் வந்து இதான் வரும், ORQP. அடுத்த கணக்கு இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் போடுங்க. டினா தெரியும் 4, ஈனா 5, பினா 2, ஆர் வந்து 18, டி வந்து 20, பினா 16, ஹச்னா 8, 9, 6, என்னன்னா 14, இங்க 15, எல்னா 12. எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்க, வரிசையா இருக்குதா? 14, 15, 8, 9, 4, 5 இதெல்லாம் வரிசையா இருக்கு. இது மட்டும் 18, 20 ரெண்டை வந்து கூட்டியிருக்காங்க. இப்ப இதுதான் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப இதுதான் ஆன்சர். இங்க இருக்க பாருங்க, இதோட -2, 4ஓட -2, 8ஓட -2னா 6, இதுல இருந்து -2னா 12. அப்ப எல்லாமே ஒரே பேட்டர்ன்ல இருக்குது. இது மட்டும் நடுவுல வந்து ரெண்டு இது டிஃபரெண்ட் இருக்குது. அதனால ஆன்சர் வந்து RTP. அடுத்த கணக்கு RGTF. R வந்து 18, ஜினா 7, டினா 20, எஃப்னா 6. இங்க ஆருக்கும் டிக்கும் ரெண்டை கூட்டியிருக்காங்க. இங்க வந்து ஜிஎஃப்னா +1. இதே மாதிரி எம் என் ஓ ஒரு இதை விட்டுட்டு கூட்டியிருக்காங்க. இங்க வந்து எல்லுக்கு முன்னாடி கே, கே வந்து 11, எல் வந்து 12. இதே பேட்டர்ன்ல தான் இருக்குது. அடுத்தது இங்க வந்து சிக்கு அடுத்து என்ன வரணும்? டி வரணும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? சிக்கு அடுத்து இங்க வந்து ஈன்னு கொடுத்துருக்காங்க. டி ஒன்ன விட்டுட்டு சி வந்து 3, இ வந்து 5, இடையில வந்து ரெண்டு இது விட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. கரெக்டு தான். அடுத்து டிக்கு முன்னாடி எஸ், இதுவுமே ரைட்டு தான். விக்கு அடுத்து என்ன? வி வந்து எத்தனை லெட்டர்? 22, இசட் வந்து 26, இவங்க வந்து 24 தான் வரணும். அப்ப எக்ஸ் தான் வரணும். இங்க டிக்கு முன்னாடி சி ரைட்டு. ஆனா இங்க வந்து பி டி எக்ஸ் சி வரணும்.
U V W ஒன்னை விட்டுட்டு எக்ஸ் வரணும். ஆனா இங்க இசட்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து விடி இசட் சி தான் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆன்சர் இதுதான். அடுத்த கணக்கு UZDGI. இது எல்லாமே நம்பர் போட்டு பாருங்க, கரெக்டா வரும். வந்து 21, 26, இங்க 4, இங்க 7, இங்க 9. என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் 5 கூட்டியிருக்காங்க, அடுத்து 4 கூட்டியிருக்காங்க, அடுத்து 3 கூட்டியிருக்காங்க, அடுத்து 2 கூட்டியிருக்காங்க. வரிசையா அவங்க கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாமே இதே பேட்டர்ன்ல இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஜேனா 10, இது 15, எஸ்னா 19, வினா 22, எக்ஸ்னா 24, பிளஸ் 5, அடுத்து 4, அடுத்து 3 கூட்டியிருக்காங்களா, 3 கூட்டியிருக்காங்க, அடுத்து 2 வச்சு கூட்டியிருக்காங்க, 24 கரெக்டா வருது. அதே மாதிரி இங்க ஆர்னா 18, டபிள்யூனா 23, 1, இங்க வந்து 3, இங்க வந்து 5. ஃபர்ஸ்ட் 5 கூட்டியிருக்காங்க, அடுத்து 4 கூட்டியிருக்காங்க, கரெக்டு தான். அடுத்து 3 கூட்டணும், 3 கூட்டினா 4ன்னு வரணும். ஆனா இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து இதுதான். இதை அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இது 6, 11, 15, 18, இது 20, பிளஸ் 5, பிளஸ் 4, பிளஸ் 3, பிளஸ் 2, எல்லாமே கரெக்டா இருக்குது. இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து இதுதான். அடுத்த கணக்கு. அடுத்ததுக்கு நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா பாருங்க, இங்க வந்து சி டிக்கு அடுத்து இ, இக்கு அடுத்து எஃப் ஜி வரிசையா போட்டிருக்காங்க. இங்க இடையில மட்டும் ஒன்ன விட்டுருக்காங்க. டிக்கு அடுத்து இ ஒன்ன விட்டுட்டு எஃப் ஜி ஹெச். இங்க வந்து ஜிக்கு அடுத்து ஹெச் வரணும், அது மட்டும் விட்டுட்டு I J K வந்துச்சு. இப்ப இங்க ஏக்கு அடுத்து பியை விட்டுட்டு இங்க சி டி இன்னு வரணும். இங்க ஏபிசிடின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் டிஃப்ரெண்ட். எல்லாமே ஒரே பேட்டர்ன்ல இருக்குது. இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்குன்னா ஆன்சர் இதுதான். அடுத்த கணக்கு. இதுக்கு வந்து நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. ஓனா 15, ஜீனா 7, டீனா 20, எக்ஸ்னா 24. அதே மாதிரி அடுத்ததுக்கு ஐனா 9, 13, 14, ஜீனா 7, ஈனா 5, 7, 10, 14, 24, 26, 3, 7. எல்லாம் எப்படி ஆட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே +2, அடுத்து +3, +4, இங்க +2, +3, +4, இங்க +4 இருக்குது, இங்க 1 இருக்குது, திருப்பி இங்க 7 வந்துடுச்சு. இதுல வந்து இங்க ஜி வராது, சாரி, இங்க வந்து கியூ லெட்டர் தான் வரும். அப்ப 15 17, அப்ப +2 +3, இங்க +4, இதுவும் இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இங்க எனக்கு ஜி வராது, இங்க வந்து கியூ வரும். இப்ப இங்க வந்து +2 தான் ஆட் பண்ணணும். ஆனா இங்க எத்தனை ஆட் பண்ணிருக்காங்க? 5 ஆட் பண்ணிருக்காங்க. இதுல வந்து 1. இந்த பேட்டர்ன் வந்து வேற மாதிரி இருக்கனால இதுதான் ஆன்சர். IMNQ இது ஆன்சரு. இதெல்லாம் +2 +3 +4 ஆட் பண்ணிருக்காங்க. அடுத்த சம்ம பினா 2, 6, ஜேனா 10, கியூனா 17, ஆர் 18, 21, 26, ஜீனா 7, இங்க 7, இங்க 10, 15, வீணா 22, ஐனா 9, எல்னா 12, கியூனா 17, எக்ஸ்னா 24. இப்ப இது எப்படி ஆட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. இதுல வந்து +4, அதே மாதிரி இங்க வந்து +4, இங்க வந்து +7 ஆட் பண்ணிருக்காங்க. இங்க வந்து எப்படி +3, இங்க வந்து +5, இதுல வந்து +7, இங்க 3 +5 +7, இங்க +3 +5 +7. எல்லாமே இந்த பேட்டர்ன்ல தான் ஆட் பண்ணிருக்காங்க. இந்த பேட்டர்ன்ல ஆட் பண்ணல. அதனால ஆன்சர் வந்து இதுதான் டிஃப்ரெண்டா இருக்குது. அடுத்தது AEGC, இதுக்கு வந்து நம்பர் போட்டுக்கோங்க. ஏ வந்து 1, ஈனா 5, ஜீனா 7, சீனா 3.
இப்ப இல இருந்து சி -2 பண்ணியிருக்காங்க. ஏல இருந்து ஜி கொண்டு வந்திருக்காங்க +6. அதே மாதிரி இங்க எல் ஜே, எல் வந்து எத்தனை வரும்? 12. ஜே வந்து எத்தனை? 10. அப்ப -2. ஹச் வந்து எவ்வளவு வரும் உங்களுக்கு? 8. என் வந்து 14. அப்ப இங்க வந்து +6. இதே மாதிரி இருக்குது இதுவும். எஸ் எஸ் வந்து 19. இது ஓ இல்ல கியூ, சாரி. இப்ப இது வந்து 17. இங்க ஓ வந்து 15, பி வந்து 22. ஆனா இங்க எத்தனை வரணும்? +6 தான் ஆட் பண்ணிருக்காங்க எல்லாத்துலயும். இப்ப 6 ஆட் பண்ணா 21 வரணும். அப்ப யூ தான் வரணும். இப்ப இது மாறி இருக்கு. அப்ப இது ஆன்சர். இங்கேயும் செக் பண்ணிக்கோங்க. இசட் வந்து 26, இது வந்து 24, அப்ப -2. இங்க வந்து 22, பி வந்து 2, இங்க வந்து +6 பண்ணியிருக்காங்க. அப்ப டிஃபரெண்ட் ஆனது வந்து OSBQ, இது ஆன்சர். அடுத்து YWUS. இதுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் நம்பர் போட்டு பாத்துக்கோங்க, அப்பதான் ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இல்ல அப்படின்னா ஒய்க்கு ஒன்னை விட்டுட்டு ஒய்க்கு அடுத்து முன்னாடி வந்து எக்ஸ், எக்ஸை விட்டுட்டு டபிள்யூ, டபிள்யூக்கு அடுத்து வந்து வி, வியை விட்டுட்டு அடுத்து யூ போட்டிருக்காங்க. ரிவர்ஸ்ல ஒன்னு ஒண்ணு விட்டு போட்டிருக்காங்க. யூக்கு அடுத்து டி, அதை விட்டுட்டு எஸ் போட்டிருக்காங்க. ஒண்ணு விட்டு ஒண்ணு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இசட்க்கு அடுத்து ஒய் வரணும், ஒய்யை விட்டுட்டு எக்ஸ் போட்டிருக்காங்க. எக்ஸுக்கு முன்னாடி வந்து டபிள்யூ வரணும், டபிள்யூ விட்டுட்டு இங்க வி போடணும். ஆனா இங்க ஒய் இருக்குது, இதுதான் மாறி இருக்குது. ஆன்சர் வந்து இதான் வரும். எக்ஸுக்கு ஒன்னை விட்டுட்டு எக்ஸ், இசட்டுக்கு ஒன்னை விட்டுட்டு ஒய், எக்ஸ், டபிள்யூ, இங்க வி வரணும், யூ விட்டுட்டு இங்க வந்து டி வரும். மாத்தி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்க ஒண்ணு விட்டு ஒண்ணு வரிசையா போட்டிருக்காங்க. ஏக்கு அடுத்து பி விட்டு C, D, E, F, G. இங்க விக்கு அடுத்து டபிள்யூ, எக்ஸ், ஒய்யை விட்டுட்டு இசட், இசட்டுக்கு அடுத்து ஏ விட்டு அடுத்து பி. இதெல்லாம் ஒண்ணு விட்டு ஒண்ணு அப்படியே கரெக்டா கொடுத்துருக்காங்க. இது மட்டும் மாத்தி கொடுத்துருக்காங்க. இப்ப ஆன்சர் இதுதான் வரும். அடுத்தது இதுக்கு எல்லாமே நம்பர் போட்டுக்கோங்க. 13, இது வந்து 11, 7, 1.
ஃபர்ஸ்ட் -2 பண்ணியிருக்காங்க, அடுத்தது -4, அடுத்து -6. இதே பேட்டர்ன்ல வருதான்னு பாருங்க. இது வந்து 18, பி வந்து 16, எல் வந்து 12, எஃப் வந்து 6. -2, -4, -6 இதே பேட்டர்ன்ல தான் இருக்குது. வி வந்து 22, டி வந்து 20, பி வந்து 16, ஜே வந்து 10. -2, -4, -6 மூணுமே ஒரே மாதிரி இருக்குது. இது மட்டும் டிஃப்ரெண்ட். 16, இது வந்து 14, ஐ வந்து 9, இது வந்து 4. ஃபர்ஸ்ட் -2 -4 பண்ணும்போது இங்க வந்து என்ன வரும்? 10 வரும். டிஃப்ரெண்டா இருக்கறனால ஆன்சர் வந்து இதுதான். அடுத்தது எக்ஸ், இதுக்கும் நம்பர் போட்டுக்கோங்க. எக்ஸ் வந்து 24, 26, யூனா 21, எஸ்னா 19. ஃபர்ஸ்ட் மைனஸ் சாரி பிளஸ் 2 -5. இப்போ இதுல இருந்து இது வந்து -2. ஃபர்ஸ்ட் பிளஸ் 2 பண்ணிருக்காங்க, அடுத்து -5, அடுத்து -2. இதே பேட்டர்ன்ல எல்லாமே இருக்குதான்னு பாத்துக்கோங்க. இது 8, ஜே வந்து 10, எஃப்னா 6, இனா 5. பிளஸ் 2 -4, இங்க வந்து பிளஸ் -1ன்னு போட்டுருக்காங்க. இது வந்து டிஃப்ரெண்டா இருக்குது. அடுத்ததை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஓ 15, சாரி இங்க ஜி வராது, இங்க வந்து கியூ தான் வரும். இங்க வந்து 17, 12, இது வந்து 10. பிளஸ் 2 -5 -2. எஃப்னா 6 வந்து 8 3 1. பிளஸ் 2 -5 -2. எல்லாம் ஒரே பேட்டர்ன் தான் இருக்கு. இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து ஹச் ஜே எஃப் இ. அடுத்தது அதே மாதிரி நம்பர் கொடுக்கோங்க. கே வந்து 11, 14, 16, எஸ் வந்து 19. பிளஸ் 3 பண்ணியிருக்காங்க, பிளஸ் 2 பண்ணியிருக்காங்க, அடுத்தது பிளஸ் 3.
ஆர் வந்து 18, 21, 23, 26. +3 +2 +3. இதே மாதிரி பேட்டர்ன் தான் வருது. எம்னா 13, பினா 16, ஆர்னா 18, யூனா 21. +3 பண்ணியிருக்காங்க. அடுத்து +2, அடுத்து +3. இங்க வந்து 16, இங்க 18, எஸ்னா 19, யூனா 21. இங்க வந்து +2 +1, இங்க வந்து +2. இந்த பேட்டர்ன் மாறி இருக்கு. எல்லாமே +3 +2 +3 தான். ஃபர்ஸ்ட் 3 கூட்டியிருக்காங்க, அடுத்து 2 வச்சு கூட்டியிருக்காங்க, அடுத்து 3 வச்சு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. இது ஆன்சர் PRSU. அடுத்தது பினா 2, இது 6, ஜேனா 10, கியூனா 17. ஆர்னா 18, இது 21, இசட்னா 26, ஜீனா 7, ஜீனா 7, 10, 15, வினா 22. இங்க ஐனா 9, எல்னா 12, கியூனா 17, எக்ஸ்னா 24. இப்ப எப்படி கூட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இங்க வந்து +3 +5 +7 +3 +5 +7. இங்கே 3 கூட்டியிருக்காங்க, அடுத்து 5 கூட்டியிருக்காங்க, அடுத்து 7 கூட்டியிருக்காங்க. இங்கே வந்து 4 கூட்டியிருக்காங்க, திருப்பி 4 கூட்டியிருக்காங்க, அடுத்துதான் 7 கூட்டியிருக்காங்க. இது மட்டும் வேற பேட்டர்ன் இருக்கு. இப்ப ஆன்சர் வந்து PFJQ. அடுத்தது GECA. ஜினா 7, ஈனா 5, சினா 3, ஏனா 1, சி 16, இங்க 14, எல்னா 12, ஜேனா 10, வினா 22, யூ 21, எஸ் வந்து 19, கியூனா 17, டீனா 20, ஆர்னா 18, பீனா 16, என்னன்னா 14. பார்த்தோன்னே தெரியுது, ரெண்டு ரெண்டா குறைச்சி எழுதியிருக்காங்க. -2 -2 ரெண்டு ரெண்டா மைனஸ் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து 22னா இங்க வந்து 20 வரணும், டி வரணும். இங்க மாறி இருக்குது. இங்கே கரெக்டா கொடுத்துருக்காங்க. இங்கே மாதிரி -2 கரெக்டா கொடுத்துருக்காங்க. இது மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து we. Actually இங்க வந்து என்ன வரணும், டி வரணும், யூ கொடுத்துருக்காங்க. அப்ப அதுதான் டிஃப்ரெண்டா இருக்கு. இதுதான் ஆன்சர் VUSQ. Some போட்டு பாருங்க. இதே மாதிரி வகைப்படுத்துதல்ல நாளைக்கு வந்து சம் பார்க்கலாம். Thank you.